Pudukkottai புதிய பேருந்து நிலையம் அருகே சிதிலம் அடைந்திருக்கும் வீட்டு வசதி வாரிய அரசு அலுவலர் குடியிருப்பு கட்டிடம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சிதிலமடைந்த குடியிருப்பை இடித்து அப்புறப்படுத்தி புதிய கட்டிடத்தை கட்டித்தர வேண்டும் என்பதே புதுக்கோட்டை மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அரசு அலுவலர்கள் குடியிருப்பு அமைந்துள்ளது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த குடியிருப்பு சிதிலமடைந்ததால் கடந்த சில ஆண்டுகளாக இங்கு யாரும் வசிப்பதில்லை. சிதிலமடைந்த கட்டடத்திற்குள் யாரும் நுழையாமல் இருக்க ஆங்காங்கே தடுப்பு சுவர்கள் எழுப்பப்பட்டுள்ளது. ஆனால் அரசு அலுவலர் குடியிருப்பை சுற்றி சுற்றுச்சுவரோ வேலியோ இல்லாததால் மாலை மற்றும் இரவு நேரங்களில் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிதிலமடைந்துள்ள அரசு அலுவலர்கள் குடியிருப்பில் மது அருந்துவது, சீட்டு விளையாடுவது போன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் அவ்வப்போது காதலர்களின் புகலிடமாக திகழ்வதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர் சமூக ஆர்வலர்கள். மேலும் குடியிருப்பு பகுதி முழுவதும் முட்புதர்கள், சீமை கருவேல மரங்கள் மண்டி கிடப்பதால் பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகள் நடமாட்டமும் அதிக அளவில் உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
இந்த பாழடைந்த கட்டடம் கட்டடத்திலே சமூக விரோத செயல்கள் என்பது நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. புதிய புதிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும் அல்லது இந்த பாழடைந்து கிடக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வீட்டு வசதி வாரியம் என்று சொல்லக்கூடிய நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தினுடைய பாழாய்ப்போன கட்டண கட்டடங்களாக இருக்கட்டும், இது அமைந்திருக்கக்கூடிய இடம் எதுவென்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய வழி.
இந்த குடியிருப்பு அருகில்தான் அரசு காது கேளாதோர் பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகியவை அமைந்துள்ளன. பள்ளி மாணவிகள் மற்றும் அருகே உள்ள கல்லூரி மாணவிகளும் இந்த குடியிருப்புகள் வழியாகவே சென்று வருகின்றனர். சமூக விரோதிகளால் மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர் அப்பகுதி சமூக ஆர்வலர்கள்.
இப்போ இந்த கட்டடம் எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், நம்ம புதுக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ப கட்டடத்தோட அருகாமையில் வந்து பெண்கள் பள்ளி இருக்குது, அருகில் ஒரு காது கேளாதோர் பள்ளி இருக்குது. இந்த பெண்கள் பக்கத்தில் இருக்க அரசு மகளிர் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்கள் எல்லாருமே இந்த வழியாக தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இங்கே இருக்க சமூக விரோதிகளால் அந்த இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. இதற்கு முதற்கட்டமாக நீங்கள் வந்து அரசு வந்து தலையிட்டு இந்த கட்டடங்களை வந்து இடித்து எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வந்து ஒரு நல்ல கட்டடங்களாக இதை நீங்கள் வந்து அரசுக்கு ச தேவையான பல அலுவலகங்களை கட்டுறதுக்கு இந்த இடம் நீங்கள் ரொம்ப பயன்படுத்தலாம்.
பள்ளி வகுப்புகள் முடிந்து பெற்றோர் மற்றும் ஆட்டோ, வேன் உள்ளிட்ட வாகனங்கள் வருகைக்காக சிதிலமடைந்த கட்டடங்களுக்கு அருகில்தான் மாணவிகள் காத்திருக்கும் நிலை உள்ளது.
இந்த கட்டடங்களை இடித்து அப்புறப்படுத்திவிட்டு புதிய குடியிருப்புகள் கட்ட வேண்டும் அல்லது பேருந்து நிலையத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று நீண்ட நாட்களாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
பயன்படுத்தவே முடியாது காலாவதி ஆன ஒரு கட்டடம். அந்த கட்டிடங்களை இடிச்சிட்டு அந்த பகுதியை வந்து ம- மக்கள் புழங்கக்கூடிய பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை, ஒரு வேலிகளை அமைச்சு ஒரு ஏற்பாடு செய்யணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா குறிப்பாக பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் மாணவிகளுக்கும் இது ஒரு அச்சுறுத்தலான வ- வ- அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அங்கே நடமாட்டங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. உடனடியாக அது போர்க்கால அடிப்படையில் அந்த கட்டிடங்களை இடித்து அப்புறப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
இதனிடையே சிதிலமடைந்த கட்டடங்களை இடித்து அப்புறப்படுத்த முடிவு செய்து இடிக்கும் பணிக்காக ஒப்பந்தம் கோரப்பட்டுள்ள நிலையில் ஒப்பந்த பணியை மேற்கொள்ள யாரும் முன்வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமூக விரோத செயல்களை தடுக்கவும் மாணவிகள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் சிதிலமடைந்த குடியிருப்பு கட்டடங்களை உடனடியாக இடித்து அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே புதுக்கோட்டை பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.